இன்றும் மின் விநியோக துண்டிப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இந்த மின் விநியோக துண்டிப்பு ஒரு மணி நேரம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இன்று மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை நான்கு பிரிவுகளின் கீழ் வெவ்வேறு பிரதேசங்களில் ஒரு மணி நேர மின்வெட்டு விதிக்கப்படும் என்று இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் நாட்டில் எதிர்காலத்தில் மின் விநியோக துண்டிப்பு தொடருமா இல்லையா என்பது தொடர்பில் இன்று தீர்மானிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட திடீர் மின் தடையை தொடர்ந்து நுரைச்சோலை மின் நிலையத்தில் உள்ள மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்களும் செயலிழந்ததால் மின்சார தேவையை நிர்வகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்கமைய இலங்கை மின்சார சபை பத்து மற்றும் பதினொன்றாம் திகதிகளில் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் ஒன்றரை மணி நேரம் மின் விநியோக துண்டிப்பை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுத்தது. அதன்படி பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை ஆறு மணி நேரத்திற்குள் நான்கு பிரிவுகளாக மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. எனினும் நேற்று பௌர்ணமி தினம் என்பதால் குறைந்த மின்சார தேவையை பூர்த்தி செய்ய முடிந்ததால் மின் விநியோக துண்டிப்பை இலங்கை மின்சார சபை மேற்கொள்ளவில்லை. தற்போது நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் உள்ள மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்துள்ள நிலையில் அதன் பராமரிப்பு பணிகள் மின் பொறியியலாளர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறித்த பணிகளை விரைவாக முடித்த பின்னர் மின் பிறப்பாக்கிகளை இயக்க நடவடிக்கை எடுப்பதாக இலங்கை மின்சார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் பெரும்பாலும் நாளை நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க வாய்ப்புள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.